Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் இப்போ உங்ககிட்ட சுத்தமாக பேசுகிறது கிடையாது. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணாலுமே அவங்க உங்ககிட்ட பேச தயாராக இல்லை. உங்களை ரொம்ப வெறுக்கிறேன்னு சொல்கிறாங்க, உங்களை பிளாக் பண்ணுறாங்க. நீங்கள் தான் எப்போவுமே அந்த பர்சனை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் போதும், அந்த நபர் எந்த தொலைவில் இருந்தாலும் சரி உங்ககிட்ட தான் வந்து சரணடைவாங்க. அதாவது உங்களுடைய நினைவை தூண்டி எப்போவுமே உங்களுடைய நினைப்பில் தான் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கே உங்ககிட்ட பேசணும் பேசணும் அப்படின்னு அவங்க உங்களை சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த பர்சன் உங்ககிட்ட சுத்தமாக பேச மாட்டேங்கிறாங்க, நோ கான்டாக்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த நபருக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எக்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, ஆனால் அந்த காதலை வந்து வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. சும்மா வந்து யதார்த்தமாக நார்மலாக தான் பேசுகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உங்களுடைய வேல்யூ புரிய மாட்டேங்குது, உங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்களே அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதை நீங்கள் செய்கிறப்ப என்னாகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த காதல் வந்து அதிகமாகும், ஃபீலிங்ஸை வந்து அதிகப்படுத்தும், எப்போவுமே உங்களை பற்றின சிந்தனையில் தான் வச்சுருக்கும். பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை நீங்கள் செய்யலாம். ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. அந்த நபர் வந்து உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. எப்போவுமே உங்களுடைய நினைப்பில் தான் அவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இப்போ உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை எல்லாமே மாறி அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். உங்களை புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு நீங்கள் இதை செய்யணும். அல்லது நீங்கள் வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் இதை நீங்கள் செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு உடனே வேலை செய்யும். அமாவாசை அன்னைக்கு உங்களுக்கு செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் இந்த மற்ற நாட்களில் வியாழன் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் இதை செய்யுங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாது. நான்வெஜ்ஜு சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் இரவு 12 மணிலேருந்து 1 மணி இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் நீங்கள் செய்யணும். நள்ளிரவில் தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் இதை உங்களுடைய பூஜை ரூம் அல்லது தனி ரூமில் இருந்து நீங்கள் இதை செய்யலாம். உங்களுடைய மொட்டை மாடியில் இருந்து செய்யலாம். இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும். யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. இந்த மெத்தடை செய்கிறப்போ உங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது. அதாவது யாராவது வந்து பார்த்துருவாங்களோ, யாராவது பார்க்குறாங்களா அந்த ஒரு மைண்ட் செட்டோடு இருந்து நீங்கள் செய்யக்கூடாது. அந்த ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் இருந்து செஞ்சீங்க அப்படின்னா அங்கே எனர்ஜி வந்து வேறுபடும், உங்களுக்கு இது வேலை செய்யாது. அதனால் நீங்கள் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் உட்காந்துருக்கக்கூடிய அந்த ரூமில் வேறு எந்த வெளிச்சமும் வரக்கூடாது. நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய கேண்டில் அல்லது தீபம் அந்த ஒளியினுடைய வெளிச்சம் மட்டும்தான் அந்த ரூமில் இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். ஒரு 10லேருந்து 15 வாட்டி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு ஆழமாக ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வாய் வெளியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் 10லேருந்து 15 வாட்டி நீங்கள் செய்யணும். இதை செய்கிறப்பவே உங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலைப்படும். அதாவது என்ன விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதில் தான் உங்களுக்கு முழு கவனமும் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யாருக்காக இதை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த நபரை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த நபருடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை எடுத்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா கண்களை மூடிட்டு அந்த நபர் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அந்த பர்சன் கூட இருக்கிறப்போ உங்களுக்கு சிலது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெமரிஸ் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். சரியா? அந்த மெமரிஸை உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப நினச்சி சந்தோஷப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. அப்படி நடந்த சந்தோஷ நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். அதை நினைக்கிறப்பவே அந்த சந்தோஷம் உங்களுக்கு திரும்பவும் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் வெளிப்படுத்தணும். அந்த நபர் உங்கள் கூட தான் இருக்காங்க அப்படின்னு மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிட்டு அது இருக்குது அப்படிங்கிற ஒரு அழகான வைப்ரேஷனை நீங்கள் வெளிப்படுத்தணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து காஞ்சி போய் இருக்கக்கூடாது, நல்ல க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக வந்து இடிச்சுக்கோங்க. அதை வந்து லைட்டாக இடிக்கிறப்போ அதுக்குள்ளாடி இருக்கக்கூடிய விதை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நசுங்கும். அதுலேருந்து ஒரு அழகான நறுமணம் வந்து வெளிப்படும். சரியா? இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் இடிச்சிட்டு இந்த ஏலக்காவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கணும். அக்குள் பகுதியில் வைக்கிறப்போ அக்குள் பகுதியில் இருக்கக்கூடிய வியர்வை எல்லாமே அந்த ஏலக்காயில் படும். கண்டிப்பாக அது வந்து படணும். நல்லா கையை வந்து டைட்டாக இறுக்கமாக வச்சுக்கோங்க. ஏலக்காவை உங்களுடைய அக்குள் பகுதியில் வச்சுட்டு அந்த நபருடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்களுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்க ஃபோட்டோவை பாருங்கள். மொபைலில் இருந்தால் கூட ஓகே தான். என்கிட்ட ஃபோட்டோ இல்லை அப்படின்னா கண்களை மூடிட்டு அந்த பர்சனை உங்களுடைய மனக்கண்ணால் நினச்சிக்கோங்க. அந்த நபரை நினச்சிக்கிட்டே நீங்கள் இந்த வார்த்தைகளை அந்த பர்சன்கிட்ட சொல்லணும். நீ என்ன love பண்ணது உண்மை, இப்போவும் நீ என்ன love பண்ணுற, என்னை பற்றி அதிகமாக நல்ல விதமாக நீ நினைக்கிற, நான் இல்லாமல் உன்னால் இருக்கவே முடியாது, எப்போதும் என்னோட சிந்தனையில் தான் நீ இருக்கிற, இப்போவும் உன்னுடைய ஆழ்மனம் என்னை பற்றி மட்டும்தான் உனக்கு ஞாபகங்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது, நீ என்னை மிகவும் நேசிக்கிறாய், நீ என்னை மிக ஆழமாக நேசிக்கிறாய், இப்போதே என்கிட்ட நீ வர வேண்டும், உன் ஆழ்மனதிற்கு நான் போடும் கட்டளை இது, எந்த தொலைவில் இருந்தாலும் அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு இப்போதே என்கிட்ட வந்து சரணடைஞ்சிரு, இப்போவே என்கிட்ட வந்து சரணடைஞ்சிரு, இப்போவே என்கிட்ட வந்து சரணடைஞ்சிரு அப்படின்னு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். இந்த வார்த்தையை வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் அந்த பேப்பரை பார்த்து கூட படிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மனப்பாடம் பண்ணிவிட்டு இந்த வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். இதுக்கு வந்து இவ்வளோதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டிங் எதுவுமே கிடையாது. குறைஞ்சது நீங்கள் 7 முறையாச்சும் இந்த வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் வச்சுருக்கக்கூடிய அந்த ஏலக்காவை எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காவை வந்து 3 முறை உங்களுடைய தலையை சுற்றிட்டு இதை வந்து எரிச்சிடணும். நீங்கள் ஏதாவது பேப்பர் வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த ஏலக்காவை வச்சு எரிச்சிடுங்க. ஏலக்காய் வந்து நல்லா சாம்பல் ஆகணும். அந்த சாம்பலை நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தண்ணியில் கரைச்சி அதை வந்து செடிக்கு ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா சுத்தமான கால் மீதி படாத ஒரு இடத்துல வந்து ஊற்றிடுங்க. இந்த மெத்தடை வந்து தொடர்ந்து நீங்கள் 7 நாட்கள் செய்யணும். 7 நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக செய்யணும். இடையில கேப் எதுவுமே நீங்கள் விடக்கூடாது. ஒரு நாள் செஞ்சுட்டு அடுத்த நாள் செய்யாமல் விடுறது, அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் தொடங்குறது, இப்படி நீங்கள் செய்யக்கூடாது. கண்டினியூவாக 7 நாட்கள் இதை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் எப்படி எந்த நேரத்தில் செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் ரெண்டாவது நாள் நீங்கள் செய்ய போகிறீங்க. அந்த மாதிரி 7 நாட்கள் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அந்த நபருக்கு கால் பண்ணக்கூடாது. அவங்கக்கிட்ட நீங்கள் பேச எதுவுமே நீங்கள் செய்யவோ ட்ரை பண்ணவோ கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ப்ராப்பராக செஞ்சு முடிச்சிருங்க. அந்த நபர் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. 7 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு எளிமையான முறை தான் இது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.